ஒரு ஆய்வகத்தில் ஒரு குறிப்பிட்ட சோதனையில் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை மணிக்கு 2.5% அதிகரித்து வருகிறது. ஆரம்பத்தில் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை 5,05,600 இருந்தால் 2 மணி நேர முடிவில் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஸோ அப்போ என்ன பண்ணணும்? 2.5% கண்டுபிடிக்கணும். எத்தனை முறை கண்டுபிடிக்கணும்? 2 முறை கண்டுபிடிக்கணும். 2 மணி நேரம் முடிவில் தான் கேட்குறேன். அப்போ என்ன பண்ணணும்? 2 முறை கண்டுபிடிக்கணும். ஓகே, எவ்வளோ இருக்கு? 5,05,600. ஸோ இதில் 2.5% எவ்வளோ பார்க்கணும். ஓகே, 2.5% கண்டுபிடிக்க தெரியலன்னா நீங்கள் தனியாகவே கண்டுபிடிங்க. ஸோ 5,05,600 இன்ட்டு 2.5%னா 2.5/100. ஓகேங்களா? இப்போ அடிக்கலாம். எப்படி அடிக்கலாம் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பாயிண்ட்ஸ் இருக்குங்களா? இந்த பாயிண்ட்ஸ் என்ன பண்ணுங்க, முழு நம்பரை மாற்றி அடிக்கணும் அடிக்கலாம், இல்லைங்க எப்பயும் போல் அடிச்சுட்டு கூட பெருக்கலாம். ஓகே, நான் இப்போ என்ன பண்ண 0 வந்து ஈஸியாக தான் இருக்குது. அப்போ 2 0க்கு 2 0 கேன்சல் பண்ணுங்க, மீதி உள்ளதை பெருக்குங்க. 5056 இன்ட்டு 2.5. ஸோ 5056, ஏன்னா 25 பெருக்கும், கடைசி ஒரு நம்பர் பாயிண்ட் வச்சுக்கலாம். 30க்கு 3, 25, 28, 2, அடுத்து 25. ஓகே, அடுத்து 12, 1, 11, அடுத்து 10. ஸோ 0 0 4 6 2 1. ஸோ அப்படின்னா ஒரு நம்பர் பாயிண்ட் வைக்கணும். வச்சா எவ்வளோ வரும்? 12,640. 12,640. ஓகே, இப்போ என்ன பண்ணணும்? அதிகரிக்கும். ஓகே, 2.5% கண்டுபிடிச்சா எவ்வளோ வருது? 12,640. இப்போ என்ன பண்ண கூட்டும் 0 4 2 8 1 5. ஓகே, திரும்ப என்ன பண்ணணும்? இது வந்து என்ன, அது ஒரு மணி நேரம் முடிவில்லை. இப்போ திரும்ப என்ன பண்ணணும்? 2% கண்டுபிடிக்கணும். இது 2% எவ்வளோ வரும்? இப்போ பாருங்க, 5 1 8 2 4 0 இன்ட்டு 2.5 வகுத்தல் 100. ஸோ இப்போ அடிக்கலாம். ஒரு 0க்கு ஒரு 0. அடுத்து இங்கே அடிச்சோம்னா சரி, ரெண்டரை அடிச்சா 5, இங்கே அடிச்சா எவ்வளோ வரும்? 2, அடுத்து 7, சரி 5, அடுத்து வந்து 1 9, அடுத்து 1, அடுத்து 2, அடுத்து அடிக்கும்போது 5 வச்சு இங்கே அடிச்சா ஓரஞ்சு 5 0.5. ஸோ அப்போ இது என்ன பண்ணணும்? 5ஆல் பெருக்குங்க. 25,912. ஸோ 5ஆல் பெருக்கி என்ன பண்ணுவோம்? ஒரு நம்பர் பாயிண்ட் வச்சுக்கணும். 10, இங்கே 1, அடுத்து 5 1 6, 45க்கு 5 4, 29 4, சாரி 29 மீதி 2 12. ஸோ ஒரு நம்பர் பாயிண்ட் வச்சுக்கோ. எவ்வளோ? 12,956. 12,956. அப்போ 6 9 11 11 3 5. So answer 5,31,196. இந்த 53 11 96, 53 11 96 எங்கே இருக்கு? Option A. Option A தான் சரியான ஆன்சர் முடிஞ்சு. என்ன இவ்வளோ தூரம் கண்டுபிடிக்குமா கேட்டால் நம்ம இங்கே என்ன பண்ணுங்க பார்த்தா சதவீதம் கண்டுபிடிச்சு கூட்டி போட்டுருக்கு, அவ்வளோ. அப்போ 2 மணி நேரம் முடியல எனக்கு எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா 5,31,196 எனக்கு மாறும். ஓகே, பாக்டீரியா இன்னைக்கு எவ்வளோ மாறுது? 5,31,196. ஸோ 2% கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டே வரணும்.